ஹாய் மக்களே, welcome back to my channel. சென்னையில் ரேஸ் கோர்ஸ் ரோட்டில் வந்து கலைஞர் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் நடிகைகள் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த விழாவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து முதலமைச்சர் பேசிட்டு மு.க. ஸ்டாலின் வந்து அவர்கள் பேசிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒரு ஆளாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அதே மாதிரி கமல்ஹாசன் அப்படின்னு சொல்லி விழா முடிஞ்சதுக்கப்புறமா எல்லாருமே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தொடர்ந்து நடிகர் வடிவேலுமே நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்புறதுக்கு போனார். ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா காரில் ஏற்றி விடக்கூட வடிவேலுக்கு ஆள் இல்லை. அந்த ஒரு காட்சியை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி வடிவேலுக்காக ஒரு பேட்டரி கார் வந்து அங்கே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம் சிவமணி அவரோட ஃபேமிலியோட வந்து அந்த காரில் வந்து ஏறி போகிறதுக்கு உட்காந்துருக்காரு. அப்போ இது வந்து வடிவேலுக்காக கொண்டு வந்த கார் அப்படின்னு அங்கே சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்ன உடனே ட்ரம் சிவமணி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி ஒருமையில வந்து ட்ரம் சிவமணி வந்து பேசியிருக்காரு. ஸோ அங்கே இருந்த மக்களுக்கு எல்லாருமே அந்த ஒரு வார்த்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக அந்த கார் ஒரு வழியாக போக அடுத்து வந்து காரில் பார்த்தீங்க அப்படின்னா வடிவேலு வந்து ஏறிட்டாரு. அதுக்கப்புறமா பின்னிருக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் பார்த்திபன் வந்து அதே காரில் ஏறி போனார். ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வடிவேலு இவ்வளோ ஒரு புகழோடு இருந்தார், எப்படி இருந்தார், ஆனால் இப்போ பார்த்தீங்களா என்ன மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க மக்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மனுஷனுக்கு இது தேவைதான், சரி சரியாக போச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து தொடர்ந்து அங்கே இருக்கவங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.